முஸ்லிம்களை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் சித்தரிக்கப்படுவதும் பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலை, இவற்றிற்கு பின்னால் உள்ள உலக அரசியலை நாம் விளங்க வேண்டும்.
சுமார் 100 வருடங்களுக்கு முன் இப்படி ஒரு பிம்பமோ ஒடுக்குமுறையோ இல்லை. உதுமானிய பேரரசு என்ற சாம்ராஜ்யத்தை பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் வீழ்த்திய பிறகுதான் இவை ஆரம்பமாகின. ஒரு காலத்தில் உலகின் மூன்றில் ஒரு பகுதிக்கு மேல் ஆட்சி செய்த ஒரு பேரரசு உஸ்மானிய பேரரசு. மூன்று கண்டங்களில் பரந்து பல இனங்களை மதங்களை ஒற்றுமையாக இணைத்த சக்தி. ஆனால் 1924இல் அது முற்றாக முடிவுற்றது. அந்த வீழ்ச்சிக்குப் பிறகுதான் முஸ்லீம்கள் என்ற வார்த்தைக்கு புதிய ஆபத்தான தோற்றம் உருவான. உஸ்மானிய கலீபாத் நீக்கப்பட்டதும் முஸ்லிம்கள் ஒரு கூட்டு தலைமையையும் அரசியல் ஒற்றுமையையும் இழந்தனர். இஸ்லாமிய உலகம் பல தேசிய நாடுகளாக பிரிந்தது. மேற்கத்திய நாடுகள் புதிய எல்லைகள் வரைந்து ஆட்சி செய்து தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்தன. 1948இல் பாலஸ்தீன பிரச்சினை வேரூன்றி முஸ்லிம்கள் எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டபோது அவர்களது போராட்டங்கள் தீவிரவாதம் என குறிக்கப்பட்டது. இந்த சித்தரிப்பு அரசியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. 2001இல் 9/11 தாக்குதலுக்கு பிறகு உலகம் முழுவதும் ஒரு தவறான சமன்பாடு உருவானது. முஸ்லிம் என்றாலே அபாயம். ஊடகங்கள், அரசியல்வாதிகள் இந்த பிம்பத்தை வளர்த்தனர். ஆனால் உண்மை என்ன? உலகில் தீவிரவாதத்தின் பெரும்பாலான தாக்குதல்களில் இறப்போர் முஸ்லிம்களே. முஸ்லிம்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுகின்ற மக்கள். ஆனால் அவர்கள் மீதே குற்றம் சுமத்தப்படுகிறது. இது வரலாற்று உண்மையா? இல்லை. இவை அனைத்தும் அரசியல் கட்டமைப்பு ஆகும். முஸ்லிம்களை அரசியல் ரீதியாக ஒன்றிணைய விடாமல் பார்த்துக்கொள்ள முதலாளித்துவம், சக்தி மையங்கள், மேற்கத்திய உலக கட்டமைப்பு உருவாக்கிய பிம்பம்தான் இவை. உண்மையில் இஸ்லாம் என்ற மதம் கல்வி, அறிவு, ஒழுக்கம், சமாதானம் ஆகியவற்றை மனிதர்கள் அனைவரும் சமம் என்ற உயரிய கோட்பாட்டை கொண்டது. இன்றைய இளைஞர்களே, வரலாற்றை உணருங்கள், பிம்பங்களை உடையுங்கள், உண்மையை தேடுங்கள். முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் அல்ல. அவர்கள் ஒரு எழுச்சி உணர்வு மிக்க மீண்டும் எழும் சமுதாயமாக இருக்கிறார்கள்.